சீக்கிரம்டி, நேரமாச்சு ஆபீஸ்க்கு.
மதிய சாப்பாடு கட்டிட்ட வீட்டுக்குலாம் வராதிய.
சரி சரி குடு.
அத்தை கிட்ட சொல்லிட்டியலா?
சொல்லல, அம்மா தூங்குது.
சரி புடிங்க.
சரிடி, நான் வரேன், என்ன வீட்டை பாத்துக்க.
சரிங்க, பாத்து போங்க.
ஐயோ நேரமாச்சே.
என்ன இந்த மனுஷன் இன்னுமா ஆபீஸ் போறதுக்கு பள்ளிக்கூடம் போற மாதிரி ஓடு ஓடுன்னு ஓடுறாரு. சிலருக்கு வளர்ந்தாலும் இதுதான் நிலைமை. நேரம் ஆயும் அத்தை எழுந்துக்கவே இல்லையே. பாவம் இன்னும் தூங்குறாங்க போல. சரி நம்ம போய் டிஃபன் செய்வோம்.
அடி ஆத்தி, ரொம்ப நேரமா தூங்கிட்டோமோ? என்னடா இது, வலது கண்ணு வலிக்குது, திறக்கவே முடியல. என்னமோ சரின்னு படல, கண்ணாடியை போய் பாத்துவோம் எதுக்கும். அட கடவுளே, இது என்னடா எனக்கு வந்த கொடுமை? மெட்ராஸ் ஐயோ ஐயோ ஐயோ, நான் மட்டும் யாருக்கு என்னத்தை செஞ்சேனோ, எனக்கு மட்டும் ஒண்ணுன்னா வந்து விடி, எல்லாம் என் விதி. மெட்ராஸ் ஐ வந்திருக்குன்னு சொன்னா யாரு கிட்ட கூட வர மாட்டாளுங்களே. எம்மா எம்மா, என்னம்மா ஆச்சு? கண்ணு சவப்பா இருக்குடி, மெட்ராஸ் ஐ வேற வந்திருக்கு. அதோ அங்க மருந்து இருக்கு, கொஞ்சம் ஊத்தி விட. முதல்ல அதை கொஞ்சம் எடுத்துட்டா. இதோ வரேன். அண்ணி, சும்மா சொல்லக்கூடாது, என் மவளுக்கு என் மேல எம்பிட்டு பாசம். இந்தாம்மா கூடி, நீயே ஊத்திக்கோமா. என்னது ஊத்திக்காவா? ஊத்தி விடுடி. அம்மா நான் ஊத்துனேன்னு வையி, எனக்கு வந்துருமா. நான் வேணும்னா அண்ணி கிட்ட சொல்றேன். அண்ணி, அடி பாவி, இதுதான் பெத்த பாசமா? அம்மாக்கு முடியல, ஆசையா ஊத்த வருவான்னு பார்த்தா எனக்கு வந்துரும்ட்டு போறாளே.
அத்தை என்னாச்சு?
எனக்கு மெட்ராஸை வந்திருக்கு மருமவளே, கொஞ்சம் மருந்து போட்டு விடு மருமவளே.
ஏன் அத்தை லட்சுக்கிட்ட சொல்லலாம்ல?
அவளா அவளை ஊத்த சொன்னா எம்மா எனக்கு வந்துரும்னு ஓடிட்டா மருமவளே. பாம்புக்கு போய் பாலை ஊட்டி பழத்தை ஊட்டி வளர்த்திருக்க மருமவளே, எனக்கு ஒண்ணு நான் விட்டுட்டு ஓடியே போயிட்டா.
ஐயோ அத்தை, நான் ஒண்ணு சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க.
சொல்லு, நீனும் போவதானே போற, ஊத்த முடியாதுன்னு.
அப்படி இல்ல அத்தை, உங்க மவளுக்கு ஒண்ணுமே தெரியாது. தோசை சுட சொன்னா கூட ஒழுங்கா வரல. உங்க வீட்டுல காலை மாலை இரவுன்னு எல்லா வேலையும் இழுத்து போட்டு நான் ஒத்தி தான் செய்யறேன். எனக்கு ஏதாவது ஒண்ணு வந்துருச்சுன்னு வைங்களேன், நீங்களும் பாவம் நானும் பாவம். அப்புறம் சோத்துக்கு திண்டாட வேண்டியதுதான்.
அட பாதகத்தி.
ஏமா
அடேடா வந்துட்டீங்களா? வாங்குங்க அத்தை, உங்க மவனே வந்துட்டாரு.
என்ன ஆச்சுமா?
டேய், எனக்கு மெட்ராஸை வந்துருச்சுடா, கண்ணை திறக்க கூட முடியலடா. இவ்வளவுல மருந்து ஊத்த சொன்னா ரெண்டு பேரும் காரணத்தை சொல்லிட்டு ஓடுறாளுடா. நீ ஆவதும் அம்மாவை கைவிடாம ஊத்தி விடுடா.
ஏமா என்ன மன்னிச்சிருமா, நான் சூழ்நிலை கைதியா நிக்கிறேன்.
ஏண்டா என்ன ஆச்சு?
ஏமா என்ன மன்னிச்சிரு, நான் உனக்கு இப்போ ஊத்திடுவேன். உனக்கு மருந்து ஊத்த போய் எனக்கு வந்ததுன்னு வெயி, அப்புறம் எனக்கு அங்க வேலையே போயிடும். எனக்கு வேலை போயிட்டா அப்புறம் நமக்கு சோத்துக்கு ஜிங்கி அடிக்க வேண்டியதுதான். ஏன் ஒரு ஆள் சம்பாத்தியத்துல ஓடிட்டு இருக்கு நம்ம வீடு. அதனால இவளுங்க கிட்டயே சொல்லி செய்வாழ்வோம்.
அத்தை இதோ வந்துடல, அடுப்புல வேற ஆன் பண்ணிட்டு வந்துட்டேன்.
எரியாத அடுப்ப எரிய வச்சுட்டு வந்திருக்கேன்னு போய் சொல்லிட்டு போறாளே, மனசாட்சியே இல்லாம.
பொண்ணு தாயி, என்னம்மா என்ன ஆச்சு? வா ஜில்லு, என்னன்னு சொல்லுவேன். என் நிலைமைய நான் என்னன்னு சொல்லுவேன். என் மருமவளும் என் மவளும் தச கொல்லிங்களா இருக்காளுங்க. எனக்கு மெட்ராஸை வந்திருக்கு ஜில்லு, கண்ணு திறக்கவே முடியல, ரொம்ப வலிக்குது. ஒரு சொட்டு மருந்த ஊத்த சொன்னா ரெண்டு பேரும் ஓடிட்டாளுங்க. நீயாவது எனக்கு ஊத்தி விட்டு என் கண்ணை காப்பாத்து ஜில்லு. சரி சத்து போரு, வரேன். ஜில்லு நீயுமா கொஞ்சம் போரு. எப்படி என் கண்ணுக்கு இப்ப பிரச்சனை வராது. நீ நல்ல மூளைக்காரி தான். ஊத்து படு, ஊத்துறேன். போதுமா? ஆ போதும் போதும் ஜில்லு, நான் சத்தியமா சொல்றேன்டி, என் சொத்தெல்லாம் உனக்கு தாண்டி.
இது தெரிஞ்சிருந்தா நாங்களும் கண்ணாடியை போட்டு ஊத்தி இருப்போமே.
ஆமா அண்ணி.
பாத்தியா, அவ கண்ணாடி போட்டு ஊத்த போய் அவளுக்கு தான் பூரா சொத்துமே. வா நம்மளும் ஊத்திடுவோம்.
வாங்க அண்ணி. சரி நான் வரேன் பொண்ணு தாயி. ஆ பாத்து போ ஜில்லு.
அத
வா மருமவளே. சொத்து எனக்கு தாமா, நானே ஊத்தி விடுறேன் உனக்கு.
ஆமா அத்தை, இந்த ஐடியா எங்களுக்கு வந்திருந்தா நாங்களும் கிளாஸ் போட்டு ஊத்தி விட்டுருப்போம். சொத்து எனக்கு தான் அத்தை, நானே ஊத்துறேன் அத்தை.
ஊத்துவோமா அண்ணி?
ஊத்திடுவோம்.
அடி பாவிங்களா வேணாம். ஏமா நான் ஊத்திட்டேன், சொத்தை எனக்கு தந்துரு. எனக்கு தான்.
ஆமா அத்தை, நானும் ஊத்திட்டேன். சொத்து எனக்கு தான், எனக்கும் தந்துருங்க.
அட கடவுளே, அதிகமா ஊத்தி கண்ணே தெரியாம போயிடுச்சு. அட பாதகத்தீங்களா, சொத்துக்காக கண்ணே போக்கிட்டாளுங்களே. பச்சை குழந்தையின்னு பாலூட்டி வளர்த்தேன், பாலை குடிச்சு புட்டு பாம்பாக கொத்துதடி, ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி. அடியாத்தி எனக்கு ஒண்ணும் தெரியாது.
நான் எதுவும் பாக்கலப்பா. ஓடிடு.
அட கொள்ளையில போவாளுங்களா, இப்படி ஓடுறீங்களே. பொண்ணுத்தாய் பொண்ணுத்தாய், இந்தா சாப்பிடு, உனக்காக நான் சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். ஜில்லு என்னன்னு சொல்லுவேன். என்ன ஆச்சு பொண்ணு தாய்? ஜில்லு, நான் உனக்கு சொத்து எழுதி தரேன்னு சொன்னோம்ல. ஆமா, அந்த சண்டாளிங்க அதை கேட்டுட்டு நான் ஊத்துற அத்தை எனக்கு தான் சொத்து வேணும்னு மாறி மாறி ஊத்தி என் கண்ணே கொல்லி கண்ணே ஆக்கிட்டாளுங்க ஜில்லு. அட பாதகத்தீங்களா, சொத்துக்காக கண்ணை கொல்லி கண்ணாக்கிட்டாளுங்களே. இவளுங்க சும்மா விடக்கூடாது பொண்ணு தாய். நான் உனக்காக சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடு. சாப்பிட்டுட்டு ஆஸ்பத்திரி போவோம், வா எழுந்துரு. டாக்டர் கிட்ட காட்டணும்னு வை, எல்லாம் சரியா போயிடும். ரொம்ப நன்றி ஜில்லு, எனக்காக ஆக்கியெல்லாம் கொண்டு வந்திருக்கேன். அதெல்லாம் இருக்கட்டும், வா, எனக்கு எப்படி உதவி செஞ்சிருப்பேன். அழாத, எழுந்து உட்காரு. எனக்காக சப்பாத்தி எல்லாம் போட்டு கொண்டு வந்திருக்கே ஜில்லு. சரி சரி சாப்பிடு சாப்பிடு. பின்ன உனக்கு தான் பிபி சுகர் இருக்குல்ல, அதனாலதான். ரொம்ப நன்றி ஜில்லு. இருக்கட்டும் சாப்பிடு. சாப்பிட்டுட்டு சீக்கிரம் வா, கிளம்புவோம். ஐயோ ஐயோ, போதும் நிறுத்துங்க ரெண்டு பேரும். எங்க அம்மாக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆனா அம்பிட்டு சந்தோஷமா? பெரிய பொண்ணு, உங்க அத்தைக்கு உடல் நிலை சரியில்லாம போனது நம்ம ரெண்டு பேருக்கு சந்தோஷமா இருந்தாலும் ஆயிரம் தான் இருந்தாலும் அவளுடைய அம்மா.
அட ஆமா ஆமா, மறந்தே போயிட்டேன்.
இப்ப எங்க அம்மாக்கு இந்த மாதிரி ஆனதுக்கு என்ன பண்ணலாம் அதை சொல்லுங்க.
ஃபெனாயில் ஒண்ணு நிக்குது, அதை ஊத்துனா கண்ணு சீக்கிரமா குணம் அடைஞ்சிரும்.
ம், அத உங்க கண்ணுல ஊத்துனா எங்க அம்மாக்கு சீக்கிரம் குணம் அடைஞ்சிரும் அண்ணி.
எப்படி சரி பண்றதுன்னு கேட்டா எங்க அம்மாவை போட்டு தள்ளுறதுலயே இருக்கீங்க. பெரிய பொண்ணு, என்னதான் இருந்தாலும் அவங்க உனக்கு மாமியார் தான். ஆனா லட்சு உன்கிட்ட ஃப்ரெண்டு மாதிரி பழகினாலும் அவ நாத்தனாருன்றத மறந்துடாத.
ஆமாமா சொல்லுங்க நாத்தனாரே.
ம்
வேற என்ன வழி, டாக்டர் வீட்டுக்கு தான் கூட்டிட்டு போகணும்.
போனா வாங்க, அம்மாவை வெள்ளனமா கூட்டிட்டு போயிட்டு வருவோம்.
வாங்க போவோம். அடுத்த ஆளை அனுப்புங்க. Nurse next.
பாத்து பாத்து பொண்ணு தாயி பாத்து.
அடியாத்தி இவங்களா?
டாக்டர்
வாங்க போத தாயி வாங்க. என்னாச்சு உங்களுக்கு?
டாக்டர் கொஞ்சம் அவளுக்கு மெட்ராஸை வந்திருக்கு. கண்ணு நைட்டெல்லாம் வலின்னு அழுதுட்டே இருக்கா. ஆமா டாக்டர்.
ஆமா, எப்ப பாரு உங்க மருமகளோடையும் உங்க மகளோடையும் தானே வருவீங்க, அவங்க வரலையா?
இந்த கொடுமையை ஏன் டாக்டர் கேக்குறீங்க? அவளே சொல்லுவா. பொண்ணு தாயி நீயே சொல்லுமா, டாக்டர் கேக்குறாவுல. எங்க டாக்டர் மெட்ராஸை எனக்கு வந்துரும்னு என் மருமகாரி ஓடிட்டா. அவதான் ஓடுறான்னு பார்த்தா என் மொவ இவளுக்கும் மேலம் காட்டினோம். கடைசியில ஜில்லு தான் டாக்டர் எனக்கு மருந்தே ஊத்தி விட்டா.
ஆ அப்ப ஊத்துனா சரியா போயிருக்குமே.
அதான் டாக்டர். இல்ல
ஆ, புரியலையே.
இல்ல டாக்டர், ஜில்லு எனக்கு மருந்து ஊத்துனான்னு என் சொத்தெல்லாம் இவளுக்கு தான் எழுதி வைப்பேன்னு நான் சொன்னேன் டாக்டர். அதை சொல்றதை என் மருமகளும் என் மவளும் கேட்டுக்கிட்டு அதை கேட்டுக்கிட்டு அந்த சண்டாளிங்க ரெண்டு பேரும் சொத்து எனக்கு தாமான்னு மாறி மாறி ஊத்தி ஊத்தி என் கண்ணை கொல்லிக்கண்ணா ஆக்கிட்டாளுங்க டாக்டர்.
கேட்டுக்கிட்டு என்னம்மா சொல்றீங்க?
நெசம்தான் டாக்டர் அவ சொல்றது. அதான் டாக்டர் உங்ககிட்ட வந்திருக்கும், என் கண்ணை சரி பண்ணி கொடுங்க டாக்டர். உங்களுக்கு கோடி புண்ணியமா போயிடும். ஆமா டாக்டர்.
சரி சரி, கவலைப்படாதீங்க, அதை சரி பண்ணிடலாம். எனக்கு தெரிஞ்சு டோஸ் தான் கொஞ்சம் கூடி இருக்கும், நான் சரி பண்ணிடுறேன்.
ரொம்ப நன்றி டாக்டர்.
சரிம்மா சாய்ங்க, செக் பண்றேன்.
மாமா பொண்ணு தாயி மேல ஏறி படு.
இந்த வண்டி வேற இப்போதான் ஸ்டார்ட் ஆகாது. என்னன்னா கிளம்பிட்டீங்களா? ஆமா பெரிய பொண்ணு. ஆமா லட்சு, அம்மாக்கு என்ன ஆச்சு?
ஏன் என் அம்மாவுக்கு என்ன, நல்லாதான் இருக்காங்க.
ஆஸ்பத்திரி போயிருக்காங்க. ஹாஸ்பிட்டலா?
ஹாஸ்பிட்டலா?
என்னால இது ஆஸ்பத்திரியான்னு ஏங்குறிய? ஏன் உங்களுக்கு தெரியாதா?
தெரியாது.
தெரியாது. சரியா போச்சு போங்க. ஐயோ ஐயோ. சரி எனக்கு வேலைக்கு நேரமாச்சு, நான் கிளம்புறேன். லட்சு கேட்டியா, அம்மா ஆஸ்பத்திரி போயிருக்காங்களாம்.
ஆ தெரியாது அண்ணி. பா நடிக்கிறதுல உங்களை அடிச்சுக்க ஆள் இல்லடி. என்ன அண்ணி போயிட்டாரா?
போயிட்டாரு போயிட்டாரு.
கொஞ்ச நேரத்துல என்ன மாதிரி நடிச்சீங்க, நானே அசந்து போயிட்டேனா பாருங்க. அப்படிதான் சொல்லணும். இல்லன்னு வைங்க, நம்ம தான் மருந்து ஊத்தி கண்ணை கொள்ளு கண்ணா ஆக்குனது தெரிஞ்சதுன்னா இந்த ஊர்ல நாலு பேர் நம்மள மதிப்பாங்களா அண்ணி? இல்ல தலைதான் காட்ட முடியுமா?
அது சரி,
இப்போ அம்மா எங்க போயிருக்காங்கன்னு தெரிஞ்சுட்டு.
அதுவும் ஜில்லு அத்தை தான் கூட்டிட்டு போயிருக்காங்க ஆஸ்பத்திரிக்கு.
ஏன் அத்தையா?
ஆமா,
எப்படி சொல்ற பெரிய பொண்ணு?
ஏன்னா அவங்க தான் வந்து மருந்து ஊத்துனாங்க.
ஓ, ஆயிரம் தான் என் அத்தை கெட்டவங்களா இருந்தாலும் கொஞ்சம் நல்ல குணமும் இருக்கு.
ஆமா ஆமா.
சரி வாங்க, என்ன எல்லாம் வெளியே நின்றுக்கிட்டு வெயிலா இருக்கு, உள்ள போவோம்.
கொஞ்சம் கண்ணு திறங்க பொண்ணு தாய்.
ஆ டாக்டர். டாக்டர் தப்பா எடுத்துக்கலனா உன்னை கேட்கணும் டாக்டர்.
என்ன சொல்லுங்க?
காலு காலையில இருந்து நின்னு நின்னு நடந்து நோவுது டாக்டர். கொஞ்சம் அமர்ந்துக்கவா உங்க சீட்ல?
உட்கார்ந்துக்கோங்க, இதை கேட்க வேற செய்யணுமா?
ரொம்ப thanks doctor. நல்ல மெத்து மெத்துன்னு ஜம்முன்னு தான் இருக்கு. ஜில்லு, இந்த ரணகலத்திலயும் உனக்கு கிளுகிளுப்பு கேக்குது பாரு. இல்ல நீயும் படுத்திருக்கிற, எனக்கு கால் வலிக்காதா பொண்ணு தாயி?
உங்க பிரச்சனை என்னன்னு கண்டுபிடிச்சிட்டேன் பொண்ணு தாய். வாங்க, மருந்து எழுதி தரேன்.
அப்போனா என் கண்ணு குணமடைஞ்சிருமா டாக்டர்?
அதெல்லாம் ஒரு நாளே சரியா போயிடும்.
அட நிஜமாவா டாக்டர்?
நெசம்தான்.
ரொம்ப நன்றி டாக்டர்.
இந்தாங்க புடிங்க. இதுல காலைக்கும் மாலைக்கும் மருந்து எழுதியிருக்கேன். அது மட்டும் இல்ல, ஒரு கண்ணாடியும் எழுதியிருக்கேன். ஆபரேஷன் தியேட்டர்ல போடுற கண்ணாடி இருக்குல்ல, அது ரொம்ப சேஃப். அத வந்து கடையில வாங்கிக்கோங்க. கண்ணு சரியாகிற வரைக்கும் போட்டுக்கோங்க.
ரொம்ப நன்றிங்க டாக்டர்.
ஃபீஸ் கட்டிட்டீங்களா?
கெட்டணும் டாக்டர்.
அப்படியே போற வழியிலேயே மருந்து வாங்கிட்டு போங்க.
சரிங்க டாக்டர்.
என்ன மேடம், அப்படியே உட்கார்ந்துடுறதா? எழுந்துக்க வேணாமா? அடுத்த பேஷண்ட்டை பார்க்க வேணாமா?
<laughs> சரி டாக்டர்.